பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை அனைவருமே சிறுகீரை சாப்பிடுவதால் பல நன்மைகளை பெறலாம். நம்ம உடல்ல இருக்கக்கூடிய சிறுநீரகங்கள் வந்து ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. சிறுநீரகம் மற்றும் சிறுநீரப்பை அதை சார்ந்த உறுப்புகள்லாம் சிறப்பாக செயல்படுறதுக்கு இந்த சிறுகீரை பெரும் உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த சிறுகீரை வந்து சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய கற்களையும் வந்து சரி செய்யுது. நம்மளுடைய சிறுநீரகங்கள் வந்து சிறப்பாக செயல்படணும் அப்படின்னா நம்ம வாரத்தில் ஒரு ரெண்டு தடவை வந்து நம்ம சிறுகீரையை பக்குவம் செய்து சாப்பிடணும். இந்த மாதிரி வாரத்தில் ஒரு ரெண்டு தடவை நாம் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம சிறுநீரகத்தில் கற்கள் ஏற்படாமல் எந்த ஒரு பாதிப்பு தொற்றும் இல்லாமல் நம்மளுடைய சிறுநீரகங்கள் வந்து சிறப்பாக ஆரோக்கியமாக செயல்படும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா கல்லீரலில் அதிக அளவு நச்சுக்கள் சேர்வதாலும் அலர்ஜினால கல்லீரல் வந்து வீக்கமாக இருக்கும். அது வீ